நாம் நிறைய செல்வங்களை சேர்த்துக்கிட்டே இருக்கிறோம், நிறைய சேர்க்கிறோம் இல்லையா? வியாபாரங்கள் கொஞ்சம் குறைஞ்சாலும் வியாபாரம் குறையுது குறையுதுன்னு பதறோம். ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மஸ்ஜிதுல் ஹராம்ல காபாவுக்கு அருகில் உட்கார்ந்துருக்கிறாங்க. ஹஜ்ரத் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பக்கமாக வர்றாங்க. அவர் வர்றதை பார்க்கறதுக்கும் பெருமானார் ஒரு வார்த்தையை சொல்றதுக்கும் யதார்த்தமாக நடக்குது. அவர் வர்றாரு, பெருமானார் சொல்றாங்க, ஹுமுல் அக்ஸரூன், அவர்கள் கை சேதத்திற்குரியவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஹுமுல் அக்ஸரூன், அவர்கள் நஷ்டவாளிகள் அப்படிங்கிறாங்க. அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நிமிஷம் பதறி போயிடுறாங்க. நான் வரும்போது சொல்றாங்கன்னா என்ன பார்த்து சொல்றாங்களோ, என்னடா இது என்ன பார்த்து நஷ்டவாளிகள் கை சேதத்திற்குரியவர்கள் சொல்றாங்களே. உடனே பக்கத்தில் வந்து யாரை சொல்லதா, யாரை சொல்றீங்க, மனில் அக்ஸரூன், யார் அந்த நஷ்டவாளிகள் என்று. பெருமானார் சொன்னாங்க, ஹுமுல் அக்ஸரூன், அதிக பணம் சேர்த்து வைத்திருப்பவர்கள் தான் நஷ்டத்திற்குரியவர்கள். ஹுமுல் அக்ஸரூன் என்ன அதிக பணம் சேர்த்து வச்சிருக்கிறவங்க. பிறகு சொன்னாங்க, பணத்தை சேர்த்து வைத்தவர்களிலும் சிலர் வலப்பக்கம் இடப்பக்கம் முன்னால் பின்னால் என்று தேவை வரும்போதெல்லாம் செலவு செய்தார்களே அவர்களை தவிர அவங்க நஷ்டவாளிகள் அல்ல. பணம் இருக்குது ஆனா கொடுக்கறாங்க, அவங்க நஷ்டவாளிகள் அல்ல. பணத்தை சேர்த்து சேர்த்து செலவு செய்யாம யார் வச்சிருக்கிறாங்களோ அவர்களே நஷ்டவாளிகள் என்று சொன்னாங்க. அப்ப பணத்தை சேர்க்கிறது நாம வந்து என்னங்க, உம்மத்துக்கு சமுதாயத்திற்கு பயன்படும் விதத்தில் சேர்த்தால் நஷ்டம் இல்லை. பணத்தை சேர்க்கிறது எந்த செலவும் பண்றதில்லை, அவர்கள் நஷ்டத்திற்குரியவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு முறை ஹஜ்ரத் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுக்குள் நுழையிறாங்க. பெருமானாருடைய முகம் வாடி போயிருக்குது, கவலையோடு இருக்கிறாங்க. உம்மு சலமா கேட்குறாங்க, யார சொல்லலாம், ஏன் ரொம்ப கவலையோடு இருக்கிறீங்களே, ஏதாவது உடம்பு வலியான்னு கேட்குறாங்க. நாம யாராவது வருத்தத்தில் இருந்தால் கேட்போம் இல்லையா, உடல் வலியான்னு கேட்குறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்லை உடல் வலி கிடையாது, நேற்று என் வீட்டுக்கு ஒரு ஏழு திர்ஹம் வந்தது, ஏழு தீனார் வந்துச்சு, ஏழு பொற்காசுகள் வந்துச்சு. பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழக்கம், வந்தால் உடனே கொடுத்துருவாங்க, வச்சிருக்க மாட்டாங்க. ஏழு தீனார் நேற்று வந்தது, நான் என்னுடைய படுக்கையின் விரிப்புக்கு அருகில் அதை வச்சிருந்தேன், அதை செலவு செய்ய மறந்துட்டேன், இப்பதான் ஞாபகம் வருது, அந்த ஏழு தீனார் என் வீட்டில் என்னுடைய விரிப்பில் இருப்பதனால் நான் கவலைப்படுகிறேன்னு சொன்னான். ஒரு ஏழு தீனார் ஏழு காசு வீட்டுக்குள்ள உட்கார்ந்து இருக்குது, அதை செலவு பண்ணாம வந்துட்டனே என்ற பயத்தில் நான் இருக்கிறேன்னு சொல்றாங்க ஏழு தீனாருக்கு. இன்னைக்கு நாம நம்முடைய கணக்கில், நம்முடைய வங்கியில, நம்முடைய வீட்டில் எவ்வளவு மதிப்புள்ள செல்வங்களை நாம் சேர்த்து வச்சிருக்கிறோம். நமக்கு அதை பற்றி அக்கறை இருக்குதா? இதற்கான ஜக்காத்தை நாம் சரியாக கொடுத்தோம் என்று நாம் எண்ணி பார்த்தோமா? இந்த பணத்தை குறித்து அல்லாஹ் மறுமையில் விசாரிப்பானே, அதை பற்றி நாம் யாராவது யோசிக்கிறோமா? வெறும் ஏழு தீனாரை விட்டதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் கவலைப்படுறாங்க. அருமையானவர்களே, சொல்லுவாங்க, யஹ்யா இப்னு முஆதுங்கிற ஒரு அறிஞர் சொன்னாங்க, அந்த காலத்தில் திர்ஹம் தீனார் இருந்துச்சு இல்லையா, அவர் சொல்லுவார், இந்த தீனார் திர்ஹம் நீங்கள் விலைக்கு இந்த பண நோட்டு இருக்கு இல்லையா, இது தேலு அப்படின்னாரு அவர். இது தேலப்பா, இது தீனார் திர்ஹம் இருக்கு, இது தேலு. இந்த தேலை வந்து உன் கூட வச்சிருக்கணும்னு சொன்னா, அது உன்னை கொட்டாம இருக்கணும்னு சொன்னா அதுக்கு உனக்கு ஓதி பார்க்க தெரியணும், மந்திரிக்க தெரியணும். மந்திரிக்கல்ல இந்த தீனார் திர்ஹங்கிற தேலு உன்னை கொட்டிரும்னாரு. எவ்வளவு அர்த்தமான விஷயம் பாருங்க. இந்த காசு பணம் இருக்குது, அது தேல். அது இந்த தேலை உடன் தேல் கூட இருந்தா கொட்ட தானே செய்யும். ஆனா மந்திரிச்சா கொட்டாது இல்லையா? குர்ஆன் ஹதீஸை கொண்டு ஓதி பார்த்தா கொட்டாது, உண்மை அதுதான். அவர் சொல்றாரு, இந்த காசு பணங்கிறது ஒரு தேல், இது இந்த தேலை நீ முறையா வச்சுக்கல, அது ஒன்ன கொட்டிரும், நீ அதிலிருந்து மீளவே முடியாதுன்னு சொன்னாங்க. அருமையானவர்களே, islam என்றால் அடிபணிவதுதான். எத்தனையோ தவறான கொடுக்கல் வாங்கல் பரிவர்த்தனைகள், நாம் அதையெல்லாம் கால சூழ்நிலைகள், கால நிர்பந்தங்கள், முடியாது, தவிர்க்க இயலாது என்று சாக்கு போக்கு சொல்றோமே தவிர, இப்ராஹிம் இஸ்லாம் சொன்னாங்களே அஸ்லம் து, அல்லாஹ் சொல்றானா நான் கட்டுப்பட்டுட்டேன், அல்லாஹ்வுடைய விருப்பம் தான் என் விருப்பம். இந்த குர்பானியினுடைய அசல் தத்துவம் அதுதான். நீங்க ஆட்டை அறுக்கல்ல, உங்களுடைய விருப்பங்களை அறுக்கிறீங்க. அல்லாஹ் எதையெல்லாம் தடுத்தானோ அதெல்லாம் எனக்கு பிரியமா இருக்குது, ஆனா வேண்டாம், அல்லாஹ்வுக்காக நான் எல்லாத்தையும் குர்பானி செய்கிறேன். இதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்ததாக இருக்கிறது. எனவே அருமையானவர்களே, இந்த வாழ்வியல் தத்துவத்தை விளங்கினாதான் நம்முடைய islam பரிபூரணமான இஸ்லாமாக இருக்குமே தவிர, எல்லா வகையிலும் இன்றைக்கு நாம தவறுகள் செய்கிறோம் இல்லையா? சஹாபா பெருமக்கள் பெருமானாருடைய வார்த்தைக்கு எவ்வளவு கட்டுப்பட்டாங்க. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெம்பர்ல நின்று கொண்டு ஹுத்பாவை ஆரம்பிக்கிறதுக்காக எழுந்து நிற்கிறாங்க. அப்போ சில தோழர்கள் அங்கே இங்கே நிற்கிறாங்க இல்லையா? சொன்னாங்க, இஜ்லிசு, தோழர்களே அமருங்கள்னு சொன்னாங்க. அமருங்கள் என்று பெருமானார் சொன்ன அந்த குரல் அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா என்றொரு தோழர், அவர் அவருடைய வீட்டில் உட்கார்ந்துருக்கிறாரு. வீட்டில் இருக்கிற அவருக்கு இந்த வார்த்தை காதுல கேட்டதுமே அவர் எஞ்சி வர வெளியே வரலான்னு நினைச்சாரு. பெருமானார் சொல்றாங்க இஜ்லிசுன்னு சொன்னதும் அப்படியே உட்கார்ந்துட்டார். அப்ப கேட்டாங்க, என்னங்க உட்கார்ந்துட்டீங்கன்னு சொல்லி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இஜ்லிசு உட்காருங்கன்னு சொல்றாங்க. பெருமானார் உட்காருங்கன்னு சொன்ன பிறகு நான் எப்படி வெளியே வர முடியும்? உட்கார்ந்துட்டார் அப்படியே. முஸன்னஃப் அப்துல் ரஸாக்ல வருது. இன்னொரு சஹாபி அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத், அவர் பள்ளிக்கு வர்றாரு. அப்பயும் அப்படிதான் பெருமானார் உட்காருங்கன்னு சொன்னாங்க. அவர் தன்னை சொல்றாங்கன்னு நினைச்சு பள்ளியினுடைய வாசல்ல அப்படியே உட்கார்ந்துட்டார். அதுக்கப்புறம் பெருமானார் உள்ள வாங்க, உங்களை நான் சொல்லவில்லை என்று சொல்றதாக ஹதீசுகள்ல பார்க்கிறோம். அந்த காலத்தினுடைய பெண்கள் எல்லாம் கணவன் வீட்டை விட்டு வெளியே செல்கிற நேரத்தில் அந்த கணவன்மாரிடத்துல சொல்லுவாங்க, இத்தகில்லாஹ ஃபீ ரிஸ்கினா, எங்களுக்கு எதை ரிஸ்கா கொண்டு வர போறீங்களோ அந்த விஷயத்துல அல்லாஹ்வை பயந்து நடந்துக்குங்க. இத்தகில்லாஹ ஃபீ ரிஸ்கினா, மனைவிமார்கள் கணவனிடத்துல சொல்லி அனுப்புவாங்க, எங்களுக்கு எதை சம்பாதித்து கொண்டு வர போறீங்களோ அந்த விஷயத்துல அல்லாஹ்வை அஞ்சுக்குங்க. ஏன்னா இன்னா நஸ்பிரு அலல் ஜூ, நாங்க பசியோடு இருப்போம், அதை தாங்கிக்குவோம். வலா நஸ்பிரு அலா ஹர்ரின் நார், நரகத்தினுடைய சூட்டை எங்களால தாங்க முடியாது, நரக வெப்பத்தை எங்களால தாங்க முடியாது என்று அக்காலத்து பெண்கள் சொல்லுவாங்க.